தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ராமானுஜர் சிலை உள்ள கோவில் நம்ம சேலம்ல இருக்குன்னு உங்கள எவ்வளவு பேருக்கு தெரியும்? ராமானுஜர் மணிமண்டபம் என்பது தமிழ்நாட்டுல சேலம் மாவட்டம் சேலம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள எருமபாளையம் ஏரிக்கரையில் ராமானுஜருக்கு அவரது ஆயிரமாவது பிறந்த நாளையொட்டி அமைக்கப்பட்ட மணிமண்டப கோவில் ஆகும். இங்க இருக்கிற ராமானுஜர் சிலை தான் தமிழ்நாட்டிலேயே உயரமான, அதாவது பதினெட்டு அடி உயர திருமேனியாக இருக்கிறது. இந்த கோவில் முழுக்க அவ்வளவு அமைதியா இருக்கும். மணிமண்டபத்துக்குள்ள போனால் உடனே ராமானுஜர் சிலையை வணங்கிட்டு அவரை சுத்தி நான்கு திசையிலும் உள்ள திருவரங்கநாதரையும் திருவெங்கடமுடையானையும் வரதராஜ பெருமானையும் சம்பத்குமார சுவாமியையும் தரிசிக்கலாம். இந்த கோவில் காலையில ஒன்பது டு பன்னெண்டு மணி வரைக்கும், ஈவினிங் நாலு டு ஏழு வரைக்கும் ஓபன்ல இருக்கும். ராமானுஜர் மணிமண்டப கோவில் சேலம் நகரில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில், சேலம் உடையாப்பட்டி புறவழிச்சாலையில் எருமபாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த மணிமண்டபத்துள்ள சிறப்பு திரையரங்கில் பக்தர்களுக்கு ராமானுஜரின் வாழ்க்கை வரலாறு காண்பிக்கப்படுதுங்க. குழந்தைகள் விளையாட குட்டி பார்க் ஒன்றும், செயற்கை நீரூற்று, லைப்ரரி ஆகியவையும் அமைக்கப்பட்டுள்ளன. இருபது அடி உயர மணிமண்டபத்துக்கு செல்ல வயதானவர்களுக்கு லிப்டும், வளாகத்தை சுற்றி வர பேட்டரி கார் போன்ற வசதிகள் இருக்குங்க. நம்ம சேலம்ல ராமானுஜருக்கு இவ்வளவு அழகான ஒரு கோவில் இருக்குங்க. மறக்காம இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க.